Hi friends, welcome back to Ramya memories channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குட்டி வீடியோ தாங்க. ஒரு evening time vlog, four o'clock to ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த டைமுக்குள்ளே ஒரு வீடியோ தாங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடு குடிக்க விடலை, அதை வந்து இந்த மாதிரி கடவாயில் கை வச்சுதோன்னா பறிக்கி விட்டுரும் அந்த கிளிப் அது. இப்போ பாருங்கள், டைம் வந்து ஒரு மூணே முக்கால் இருக்கும். அந்த டைமில் தம்பி போய் கேட்டை திறந்து விட்றான்னு சொன்னேன். உடனே சார் போய் திறந்து விட்டாங்க. கண்டுக்குட்டியெல்லாம் அந்த கொட்டத்துலேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. இங்கே வந்த உடனே அங்கே எவ்வளோ வைக்கோல் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இங்கே வந்த உடனே இந்த தட்டி பாருங்கள் வரிசையாக கட்டியிருந்தோம். இந்த கண்டுக்குட்டி வர்றது எல்லாம் அதை ஒரு மேய்ச்சல் மேய்ஞ்சாதாங்க அதுகளுக்கு வந்து அன்றைக்கி திருப்தியாக இருக்கும். தம்பி பாருங்கள் போய் கண்டெல்லாம் பற்றிட்டு வந்துட்டார். கேட்டை திறந்தாலே அது வந்துடும். ஆனாலும் அதை வர விட்றதுல கயிறை பிடிக்கவும் இழுக்கவும் அப்படி பண்ணுவேன். கொண்டு வந்து கண்டெல்லாம் கட்டியாச்சு. நம்ம வீட்டில் இப்போ கண்டு மட்டும் கிடையாது, இன்னொரு ஆள் வீட்டில் இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடு தான். இதை நாங்கள் காப்பி மாடுன்னு சொல்லுவோம். காப்பிக்கு இந்த மாட்டோட பால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது ஒரிஜினல் நாட்டு மாடு. இது செவலை மாடு ஒன்று கன்று போட்டிருந்ததா சொல்லியிருந்தேன். அந்த மாட்டோட கன்று. இவங்களாம் இப்போ வைக்கோல் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சேட்டை, கிடேரி கன்றுங்க இது. இப்போ வீட்டில் நிற்கிதுன்னு சொன்னேன் இல்லைங்க, காப்பி மாடு, அதோட கன்று தான் இந்த படுத்திருக்க கன்று. செம்ம க்யூட்டு காலங்கண்டு, கண்ணு அதுக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் இன்னொரு பாச போராட்டத்தை அவங்க இவங்க தடவி கொடுத்துட்ருக்கு. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாட்டுக்குமே உலையெல்லாம் வச்சு விட்டோம்னா அந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி வந்துச்சு, அதையும் தூக்கி கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம குடிக்கிறதுக்கு இந்த தண்ணி தான் வரும். ஒரு நாள் விட்டு அதையும் தூக்கி வச்சிடணும். அப்புறம் ஹஸ்பண்டுக்கு இன்னும் இருமல் சரியாகலைங்க. அவங்களுக்கு வந்து முள்முருங்கை ரொட்டி செஞ்சு தரலான்னு சொல்லிட்டு பறிக்க இலை தேடினா அந்த அளவுக்கு கிடைக்கவே இல்லை. கஷ்டப்பட்டு தேடி பறித்து கொண்டு வந்து ரொட்டி சுடணும். அதுக்கு அரிசியும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் அதை எல்லாத்தையும் அரைச்சி மிக்சி ஜார்லேயே அரைச்சி சுட ஆரம்பிச்சிட்டேங்க. நான் ஊற வச்சுருந்த அரிசி ஒரு காப்படி ஊற வச்சுருந்தேன். அந்த இலையெல்லாம் போட்டு ஆட்டவும் ஒரு எட்டு ரொட்டிக்கிட்ட வந்துச்சு. அவங்க அப்பாவுக்கு மட்டும் கொடுக்க முடியாதுல்ல, பசங்க வருவாங்க, அப்புறம் அத்தை மாமா அவங்களுக்குலாம் ஆள் கொண்டு சொல்கிறப்ப கரெக்டாக வரும். ரொட்டி ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே தம்பி ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். சம்திங் ஏதோ சொல்லி அவன் சிரிச்சிட்டு இருந்தான். குட்டி ஸ்கூல்லேருந்து இந்த மாதிரி ஹாப்பியாக வர்றதே நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வந்தோடனே நம்மக்கிட்ட கிச்சனுக்கு வந்துட்டாங்க. அம்மா நீங்கள் மட்டும் தண்ணி தெளிச்சில்லை நானும் தெளிக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள் வந்து என்ன அட்ராசிட்டி பண்ணிகிட்ருக்கான்னு. அப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே இருக்கும்போதே மாடு வந்துருச்சு. சரி வா மாடை கட்டலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பார்த்தா நம்ம வச்சுட்டு போன அந்த இதெல்லாம் கெட்டு போய் கிடந்துச்சு. அதையுமே சரி அடுப்பை ரெடி பண்ணி ஊதி விட்டுறலான்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். பெரிய கட்டையாக போட்டு போயிருந்தேன். அது வந்து நான் ரொம்ப நேரம் ஆச்சு உள்ள கிச்சனுக்குள்ளே போய், அதனால வந்து அது கெட்டு போயிருந்துச்சு. அதையுமே மறுபடியும் பற்ற வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அந்த கொட்டத்தில் போய் மாடு கட்டணும். அங்கே வந்தாச்சு.
இங்கே வந்து இன்னும் ரெண்டு செனை மாடு இருக்குங்க. இந்த கொட்டத்தில் அஞ்சு செனை மாடு கட்டியிருந்தோம். இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த கருப்பு தெரியுதுல, இதுவும் அந்த லாஸ்ட்டில் ஒன்று வெள்ளைக்கண்டுக்கு பக்கத்தில் அவங்க அம்மா நிற்கிறாங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இது காளை மாடு. இது போக இன்னும் சின்ன சின்ன கன்றுக்குட்டியெல்லாம் கூட இந்த கொட்டத்திலேயே வந்து அடைச்சி போட்டிருப்போம். ஏன்னா தண்ணி வைக்க வேண்டிய பால் மாடு, ரொம்ப பெருஞ்செனை அந்த மாதிரி மாடுகளை மட்டும் அங்கே கொண்டு போய் கட்டி போட்டிருப்போம். இதுக்கு இடையிலேயே குட்டி பையனையுமே குளிக்க வச்சு அவருமே ரெடி ஆகிட்டார். அவர் இந்த மாடு கண்டு இதுக்குள்ளேயே தாங்க விளையாடுறான். பால்வாடி கூட போகிறது கிடையாது. நானும் கூடவே வந்து உட்காந்துருக்கணுன்றான். நமக்கு டைம் இல்லைங்கிறதுனால சரி இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தானே வீட்டில் இருன்னு சொல்லியாச்சு. இப்போ சோறு நல்லா ரெடியாகிற நிலைமைக்கு வந்துடுச்சு. கொதிக்க போகுது. இது கொதிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடும். இனி நம்ம உள்ளே போகலாம் மறுபடியும் வீட்டுக்குள்ளே. என் ஹஸ்பண்ட் வந்தோடனே பசி வேறு இருக்கும், அதனால் வந்து அந்த ரொட்டி எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம பசங்களுமே அம்மா எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒன்று வாங்கினாங்க. ஆனால் அவங்க சாப்பிடலை, பாதி பாதி சாப்பிட்டு அதுக்கு மேலே வேணான்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
மாட்டுக்கு வைக்கக்கூடிய அந்த சோறு, அப்புறம் கழனி தண்ணி, இது எல்லாமே தவிடு, இதெல்லாம் ஒரு ரூமில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அங்கேருந்து தான் இப்போ நான் வாளியை வந்து தண்ணி வைக்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா வெளியில் வச்சோன்னா மாடு வந்த உடனே சாப்பிட்ருங்க, அப்புறம் மற்ற மாடுகளுக்கு கிடைக்காம போயிடுங்க. அதனால் வந்து உள்ள ரூம்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடுவோம். ஈவினிங் டைம் வந்து தண்ணி வைக்க போகும்போது போய் எடுத்துகிட்டு வந்து மாடுகளுக்கு வந்து வச்சிடுறது. நான் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் கறக்க போவேன். இந்த குட்டி பையனோட சேட்டையெல்லாம் தாங்க முடியலைங்க. ஆட்டுக்குட்டியோட படுத்து விளையாடுறது.
எப்போ சோறு கொண்டு வந்து வைப்போம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் எவ்வளோ காக்கா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. காலையிலையும் இப்படி தான், சாயங்காலமும் நிறைய காக்கா வருங்க. அப்புறம் நம்மளோட டாமி எல்லாருமே வந்துடுவாங்க தண்ணி வைக்கிற டைம். இப்போ ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போலாம் பால் கறக்க ஆரம்பிக்கவே நாங்கள் ஒரு அஞ்சே முக்கால் ஆக்கிடுறோம். என் ஹஸ்பண்ட் வந்து இதுக்கப்புறம் வந்து தண்ணி வச்சு அதுக்கப்புறம் தான் அவர் பால் பீச்சுவார். சாயங்கால டைம் ஒரு ரெண்டு மாடு மட்டும் அவங்க கறப்பாங்க. அத்தை ஒரு ரெண்டு மாடு கறப்பாங்க. மற்ற மாடெல்லாம் நான் கறந்துடுவேன். இதுக்கிடையில் இவர் தான் கன்றுக்குட்டி அவுத்து விடணுமா. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? நம்ம தப்பி தவறி அவுத்துட்டோன்னா சாருக்கு செம்ம கோவம் வந்தது. இதுக்கப்புறம் அஸ் யூஸ்வல் பால் கறக்கிறது தாங்க.
இந்த கண்டு தாங்க நான் ஃபஸ்ட்டாக பால் கறக்கக்கூடிய மாட்டோட கண்டு, கருத்த மாட்டோட கண்டு. என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ தான் தவிடு எடுத்துக்கிட்டு வர்றாங்க. தண்ணி வச்சு முடித்த உடனே வந்து இந்த கிடாயை பார்த்துருப்பாங்க போல், அது நொண்டிட்டு வந்திருக்கும். அந்த உடனே அது காலில் முள் இருக்குன்னு சொல்லி அதை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.